கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணி கடுகு வெடித்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு வெந்தயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 7 எடுத்து அதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவையும் கீறி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 8 பூண்டு பல்லை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதங்கி விட்டுட்டு ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். மண் பாத்திரத்தில் பண்ணும்போது pulikolamvu எல்லாமே செம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காஷ்மீர் சில்லி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே அந்த மசாலாவெல்லாம் பெரட்டி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை ஆட் பண்ணிட வேண்டியதான். அவரைக்காய் ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. நம்மளுடைய கண்ணெல்லாம் நல்லா குளிர்ச்சியடைய வைக்கும், வெள்ளை எழுத்து குறைபாட்டையும் தீர்க்கக்கூடியது. அந்த மசாலாவோடைய அவரைக்காவை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அது கூட முருங்கைக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்புக்கு முருங்கைக்காய் ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவரைக்காய் கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக pulikolamvu பொடி திரித்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு அவரைக்காவும் முருங்கைக்காவும் வேகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதான். சீக்கிரத்திலே வந்துடும் அவரைக்காய். மூல நோய் உள்ளவங்களுக்கும் அவரைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், அவரைக்காய் முருங்கைக்காய் எல்லாம் வெந்த பிறகு தான் நம்ம கொஞ்சமாக புளியை ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டுனா போதும், சூப்பரான அவரைக்காய் pulikolamvu ரெடி ஆயிரும். சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்பவும் அவரைக்காயில் பருப்பு போட்டு பொரியல் வச்சு தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு அவரைக்காய் pulikolamvu ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.